ஒரு தனி தொழிலாக மாறி இருக்கிறத பாக்குறோம். அங்க அவன் அப்படி டிஃபன் வாலா ஏற்படுத்தி சாப்பாடு வாங்கி சாப்பிடணும்னாலும் தெரியாது, வீட்டுல உண்டாக்கி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கணுமே, வீட்டுல செய்து கொடுப்பதற்கு யாராவது ஒரு அமைப்பு இருக்கணுமே, அந்த அமைப்புலாம் அவங்கள்ட்ட இல்ல. ஏன்னா அந்த பெண்மணியும் வேலைக்கு போய் எங்கேயாவது இவனை மாதிரி வாங்கி சாப்பிட்டுருப்பாங்க. இப்ப என்ன ஆகுது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், அதே மாதிரியே பழக்கம் எப்படி நம்ம கொஞ்சம் சில நேரங்கள்ல இந்தியாவுல எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக போய்விடுகிறது என்பது உண்மை. ஆனாலும் கூட அதெல்லாம் இப்ப உதவக்கூடிய அம்சங்களாக இருக்கிறது. இந்தியாவுல சில நேரங்கள்ல என்ன கூடுதலா போகும்னு சொன்னா, இந்த நகை வாங்கி போடணும் போடணும்ட்டு பெண்கள்ல நிறைய பேரு அதே குறிக்கோளாக அலைவதை நம்மளால பார்க்க முடியும். கணவன் எந்த நிலையில இருக்கிறான், அவனுடைய வருமானம் என்னதெல்லாம் யோசிக்காம நகை வாங்கி கேட்பாங்க. ஆனா நம்ம வந்து ஆட்கள் சொல்றது உண்டு, நீ வெள்ளைக்கார பெண்களை எல்லாம் பாத்துருக்கிறியா, ஒரே ஒரு இதான் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு செலவுக்கே காசு இல்ல, நகை எங்க வாங்கி போட போறாங்க, 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் சம்பாரிச்சான்னு அதுக்கு மேலையில செலவு பண்றாங்க வருஷம் வருஷம், காசு இல்லாதனால வாங்கி போடல. இவங்களுக்கு மிச்சப்படுறதுனால அதையும் மிச்சப்படுதுன்னு வேஸ்ட் பண்ணாம அவைகளில் பெரும்பாலானவை நாட்டில் இருக்கக்கூடிய கன்சியூமர் ரிசர்வ் கோல்டு என அது வந்து பல கோடிக்கணக்கான அவுன்ஸ்ல வந்து இந்தியாவுக்குள்ள இருக்கு. அவ்வளவு கோல்டு இருப்பு இந்திய நாட்டுக்குள்ள குடும்பங்களுக்கு மத்தியில கையிருப்பு இருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, ஃபேமிலி இன்ஸ்டிடியூஷன், குடும்ப அமைப்பு ஒன்று இருப்பது. இந்த குடும்ப அமைப்பை சிதறடிப்பதற்காகத்தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்து அந்த கலாச்சார பின்னணியில பல்வேறு வகையான வேலைகள் வந்து நடந்து வருகிறது. முதல்ல அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த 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 பொருளாதார பிரச்சனைகள் இவ்வளவு வந்திருப்பதற்கான முதல் காரணம் என்ன, வரலாற்று ரீதியாக அந்த ரூபாய் நோட்டுகளை டாலர்களை அடிப்பதில் அவர்கள் செய்த ஒரு வரலாற்று புரளி மோசடி. இரண்டாவது வேலை என்ன என்று சொன்னால், அந்த நாட்டில் உள்ள மக்களினுடைய அரசாங்கம் அரசனுடைய நடவடிக்கைகளை எல்லாம் அவர்கள் கேள்வி கேட்ட விடக்கூடாது என்பதற்காக மக்களை ஒரு புது வகையான மாயையில திளைக்க செய்து அவங்களை சேமிக்கக்கூடியவர்களாக, ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக வாழ விடாமல், சிந்திக்க விடாம அவங்கள ஒரு தனி ஒரு உலகத்தில் கொண்டு போய் வைப்பதற்காக அவங்க செஞ்ச ஏற்பாடு குடும்ப அமைப்பை சிதைத்து ஊதாரிகளாக மாற்றியது இன்னொரு காரணம். வீட்டு கடன் வங்கி எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இன்னொரு அவங்களுடைய வங்கி சிஸ்டங்களை பாருங்க. அடுத்த காரணம், ஒரு வங்கி நிறுவனம் சொன்னா வீட்டு ஒரு ஆளுக்கு ஒரு கட்டணம் கட்டணும், அவருக்கு சொந்தமா நிலம் இருக்கும், ஒரு 20 மாடியில கட்டணம் கட்டுறதுக்கு வங்கியில போய் லோன் கேட்கிறாரு. அந்த வங்கி அவருக்கு லோன் கொடுக்கும். லோன் கொடுத்து அந்த கட்டடத்தை அவர் முழுசா கட்டிடுவாரு. கட்டி முடிந்த உடனே அதுல இருக்கக்கூடிய பிளாட்டுகளை விற்பாங்க. விற்கும் போது பிளாட் வாங்கணுமே, பொதுவுல மக்கள்கிட்ட விற்பனைக்கு என்று விளம்பரம் செய்யப்பட்ட உடனே பிளாட்டை வாங்குறதுக்காக வந்து சிலர் போய் வங்கியில தான் அதே வங்கியை அணுகுவாங்க. அணுகி பிளாட்டை வாங்குறதுக்கு வந்துட்டு லோன் கேட்பாங்க. அதுக்கு லோன் கொடுக்கும். கட்டடத்தையும் அவன் தான் கட்டினான், அதை வாங்குறதுக்கு உள்ள ஆளுக்கும் காசை அவன் தான் கொடுக்குறான். காசை கொடுத்தானா யாருக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, $3000 சம்பளம் வாங்குறவனுக்கு $1.5 மில்லியன் லோனு வீட்டு கடனாக கொடுக்கப்படும். வீடு மோட்கேஜ்ல இருக்கு, வீடு அடமானத்துல இருக்கு. இருந்தாலும் கூட இந்த 3000 வாங்குற ஆளு இந்த 1.5 மில்லியனை கட்டி முடிக்கிறதுனா எத்தனை வருஷம், 10 ஆண்டுகளுக்கும் கூடுதலாக ஆகும்.
அவருடைய அந்த வருமானத்துல $1000 வீதம் கட்டினால் கூட முடியாது. ஆனா அவன் போடுவான், அவருக்கு மாதம் மாதம் கட்டக்கூடிய டியூ உண்டு 4000. உன்னுடைய வருமான சோர்ஸ் என்ன, அதை எப்படி கொண்டு வருவேன்லாம் கேட்க மாட்டாங்க. இது உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. உலகத்துல அமெரிக்காவை தவிர்த்து நீங்க உலகத்தினுடைய எந்த நாட்டுக்கு போனீங்கன்னாலும் நீங்க வங்கிகளிலே கடன் கேட்டால் உன்னுடைய இப்போதைய சம்பளம் என்னன்னு கேட்பாங்க. இப்ப எவ்வளவு சம்பாதிக்கிற, இந்த வங்கி கடனை வந்துகிட்டு மாசம் எவ்வளவு வச்சு அடைக்க முடியும், அடைக்கிறதுக்கான வருமானம் இருக்கா, இதுக்கு முன்னால எங்கேயாவது வங்கிகள்ல வந்துகிட்டு கடன் வாங்கி இருக்கிறியா என்றெல்லாம் விசாரித்து கொண்டு வாங்கலை என்று சொன்னா கிளியர் பண்ணுமாறு எல்லா வங்கிகளையும் கேட்டுக்கொண்டுதான் இவருக்கு புது கடன் கொடுப்பாங்க. ஆனா அங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, இவருக்கு வந்து கடன் கொடுக்குறாங்க, எதையுமே விசாரிக்காம எதையுமே கேட்காம இவருக்கு வந்து கடன் வழங்கக்கூடியதை அங்க உள்ள ஒரு நடைமுறையாக பழக்க வழக்கமாக பார்க்கணும். இப்ப வாங்குறாரு, இப்ப வேறு எப்படி திருப்பி கட்டுவாருன்னு சொன்னா, இத கடைக்கிறதுக்கு வேறொரு வங்கியிலோ அல்லது வேறொரு இடத்துல போய் மாசம் மாசம் கட்டுற மாதிரி புது லோன் போடுறாரு. இந்த 4000 இங்க வந்துகிட்டே இருக்கும். அப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல கடன் இருந்துகிட்டே, இவன்ட்ட காசே இல்ல, ஒண்ணுமே இல்ல, இல்லாத ஒன்றை சம்பாதிக்காத ஒன்றை அவனுக்கு சேராத ஒன்றை சம்பாரிச்சு இந்த கடனை அடைக்க முடியுங்கிற நம்பிக்கையும் இல்லாம, எந்த சோர்ஸிலும் அடைக்க முடியும் $3000 சம்பளம் வாங்குறான் அந்த நம்பிக்கையும் இல்லாமல் அவர்கள் வந்து இதெல்லாம் செய்து வந்த காரணத்தினால் இன்னைக்கு வங்கிகள்லாம் விழ விழ இப்ப சூழ்நிலை என்ன அப்படின்னு சொன்னா, சொர்க்கபுரி என போற்றப்பட்ட கலிபோர்னியாவுல இந்த நம்ம ஊர்ல சென்னையில தெருவுக்கு ஓரங்கள்ல வசிக்கிறாங்களா அந்த மாதிரி கூடாரங்களை அமைத்து தெருக்களிலே வசித்து வருகிறார்கள். பாதுகாப்பான குடிநீர் இல்ல, பாதுகாப்பான கழிவறை வசதி இல்ல, திரும்பிக்கிட்டு இருக்கு. வரலாறு சரித்திரம் வந்து மாறி வந்து கொண்டே இருக்கிறது. இந்தியாவுல வந்து தெருவில் குடியிருப்பவர்களுக்கு தனித்தனி வீடுகளை கட்டி கொடுக்குறாங்க. இவங்க இருக்காம வாடகைக்கு விட்டுட்டு வித்துட்டு வந்துடுறாங்கிறது வேற விஷயம், கொடுக்குறாங்க அரசாங்கத்துக்கான. அங்க அரசாங்கமே உதவி செய்ய முடியாமல் மக்கள் எல்லாம் டெண்டுக்கு குடிசைகளுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை சமீபத்திய நேற்று முந்தா நாளைய நம்ம தொலைக்காட்சி செய்திகளாக வந்துகிட்டு கேட்டுக்கிட்டு வர்றோம். அப்ப இந்த அளவிற்கு அவங்க இல்லாத ஒன்றை கடன் பெற்ற காரணத்தினால், கடன் வாங்கிய காரணத்தினால், இல்லாத ஒன்றை இவ்வளவு நாள் அனுபவிச்சுட்டு வந்த காரணத்தினால, அவர்களுடைய சக்திக்கு மீறி வீண் விரயம் செய்த காரணத்தினால இந்த ஒரு நிலைக்கு போய், இந்த நிலைக்கு வந்து எப்படி போச்சு, இந்த நிலை மற்ற நாடுகளை பாதிக்கிறதுக்கு, இந்த அவங்களுடைய நிலை இப்ப மற்ற உலகத்தினுடைய எல்லா நாடுகளையும் பாதிக்கிறதுக்கான காரணம் என்ன என்று கேட்டால், இப்ப குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீட்டு நிறுவனங்கள், அரசாங்கத்தினுடைய முதலீட்டு நிறுவனம், அரசாங்கத்தினுடைய பணங்களை கூட பாதுகாப்பாக முதலீடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதையெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரும்பெரும் வங்கிகளில நிறுவனங்களில அரசாங்கமே முதலீடு செய்யுது. இந்த அரசாங்கமே முதலீடு செய்யக்கூடிய இந்த பணத்துக்கு அவங்க ஏற்கனவே சொன்னமே உலக அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆர்கனைசேஷன், அதன் மூலமாக இந்த பொருளாதாரத்தை இவங்க உடனே எடுக்க முடியாது என்று கட்டுப்படுத்துறாங்க. இவங்க ஏற்கனவே அமெரிக்கர்கள் வந்து அவங்களுடைய இந்த செயல்பாடு நடவடிக்கையில இல்லாத காசை கடனா கொடுத்து, வேலை இல்லாட்டாலும் கடனா கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப டாலர் விழுகிறது, அது தேய்கிறது என்று சொன்னால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. கவலை கூட யாரு படுறா அப்படின்னு கேட்டா சீனாவில் இருக்கிறவன், இந்தியாவில் இருக்கிறவன், வளைகுடா நாடுகள்ல இருக்கிறவன் தான் கவலைப்படுறான். ஏன்டா பணம் கூட அவன் பணம், அவன் அங்க அனுபவிச்சுக்கிட்டு உல்லாசமா தெரியக்கூடிய பணம் எல்லாம் முதலீடுகளாக இவர்கள் போட்டது. அங்க இருக்கக்கூடிய பெரும் பெரும் நிறுவனங்களுக்கு நீங்க எந்த நிறுவனத்தை எடுத்துக்கிட்டாலும் அந்த நிறுவனங்கள் உருவாக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எங்க தயாரிக்கப்படுதுன்னு பாருங்க. சீனாவில தயாரிக்கப்படும், இந்தியாவில தயாரிக்கப்படும், மலேசியாவில தயாரிக்கப்படும், இந்தோனேசியாவில தயாரிக்கப்படும், தாய்லாந்துல தயாரிக்கப்படும், தைவான்ல தயாரிக்கப்படும். இப்படி அவங்களுடைய பொருட்களை எல்லாம் தயாரித்து கொடுப்பதற்கு என்று இருக்கிறாங்க. ஆனா அவங்க ட்ரேட் மார்க்கை வச்சு அவங்களுக்கு பணம் போகும், அவங்களுக்கு கொஞ்சம் பணம் போகும், மற்ற இடங்கள்ல வேலை நடக்கும். அப்ப அங்க இருக்கக்கூடிய சாதாரணமா அமெரிக்காவுக்கு போகக்கூடிய அவங்களுடைய பிராண்ட் டியூப் லைட் சீனாவில் தயாரிக்கப்பட்டது. அங்க ஒரு பொருளை நீங்க கேட்டு வாங்குனீங்கன்னு சொன்னா அது அமெரிக்காவில தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா கேட்டு அந்த பொருளை வாங்கி பார்த்தால் அது சீனாவில தயாரிக்கப்பட்டதா இருக்கும். அவங்க இப்ப என்ன தயாரிக்கிறாங்கன்னு சொன்னா பெரிய பெரிய விமானங்களை அவங்க நாட்டுக்குள்ள தயாரிச்சுக்கிறாங்க, கனரக ஆயுதங்கள் மனுஷனை கொல்றதுக்கு அதை வந்து தயாரிச்சுக்கிறாங்க. இதோடு அவர்கள் மட்டுப்பட்டு போயிட்ட காரணத்தினால அவங்களுடைய இப்போதைய நிலை என்பது வெளியே உள்ள ஆட்களை எப்படி பாதிக்குதுன்னு சொன்னா எல்லாம் ஒரு வகையான ஒரு தோற்றம் தான். நம்ம ஊர்ல இந்த சிட்பண்டு கம்பெனிக்கு சாதாரணமா அன்றாட கூலி வேலை செய்யக்கூடியவர் இல்லது அலுவலகத்துல ஏறத்தாழ 30-35 வருடங்களாக வந்து அவர் வேலை செய்து ரிட்டையர் ஆகி ஓய்வு பெற்று முடித்த ஒருவர் அவருடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு, அவருடைய எண்ட் ஆஃப் சர்வீஸ் பணத்தை எல்லாம் வாங்கிட்டு இதை எங்கேயாவது வச்சு தொடர்ச்சியா அதுல உள்ள நம்ம லாபத்தை வாங்கிட்டு இருந்தோம் சொன்னா நம்மளுக்கு பெரிய நன்மையா இருக்குமே நினைச்சுக்கிட்டு எங்கேயோ ஒரு சிட்பண்ட் கம்பெனியில 25% வட்டி கொடுக்குறானா லாபம் கொடுக்குறானான்னு சொல்லுவாங்கன்ட்டு அந்த கம்பெனியை கொண்டு போவார். அப்படி அவர் அந்த கம்பெனிக்கு கொண்டுகிட்டு போயில அந்த கம்பெனியை நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 40 அடிக்கு 40 அடியில பெரிய ஒரு வரவேற்பறை இருக்கும். அந்த வரவேற்பறைக்கு போன உடனே அதுல ஒரு ஏற்றப்பட்ட அந்த ஏசி குளிர் எல்லாம் பார்த்தோம்னா இவருக்கு கைகாலெல்லாம் நடுங்கு. அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு அலுவலகம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அலுவலகத்துல போய் அதனுடைய இயக்குனரை அதுல இருக்கக்கூடிய மேலாளரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அவரையெல்லாம் சந்திக்கவே முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அங்க கொஞ்சம் பொறுத்திருங்க வேண்டா பாப்போம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பொறுத்திருந்து இவருக்கு இந்த வாழ்க்கை பூரா சம்பாதித்து அதனுடைய முடிவுல கிடைத்த இந்த பணத்தை முதலீடு செய்யணுங்கிறதுக்காக இந்த பணத்தை அவர் அதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா சில ஸ்கீம் எல்லாம் வச்சிருப்பாங்க. அன்னலட்சுமி, அன்னபூரணா, அதுல 12, இதுல 13, இதுல 10, அவ்வளவு நாளைக்கு எடுக்கக்கூடாது, இவ்வளவு நாளைக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் கேட்டு அவர் அங்க முதலீடு செஞ்சுட்டு வெளியே போயிடுவார்.